ஹாய் வீவர்ஸ், அண்ணா சிலிம் பரபரப்பான கதைக்களம் சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்து வீரா கல்யாணத்தில் வந்து ஏதாவது பண்ணியே ஆகணும். இவனு வந்து வீரா வந்து வீராவுக்கு வந்து நம்ம வந்து சிவபாலனை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம் ஒரு பக்கம் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வந்து நம்ம சண்முகம் வந்து கௌதம் வந்து செலக்ட் பண்ணியிருப்பார். கௌதமன் தான் வந்து வீராவுக்கு கரெக்டான ஆளுன்னு சொல்லி சூஸ் பண்ணியிருப்பார். ஆனால் வந்து தப்பான ஆள் கௌதம் வந்து அவன் வந்து நல்லவன் கிடையாதுன்னு சொல்லி முன்னாடிலாம் வந்து நம்ம பரணி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அவன் கடைக்கு வந்து அவன் எல்லாமே பண்ணுற இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து வீரா மேலே ரொம்பவே காதல் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பரணியும் வந்து மனசு மாற அளவுக்கு வந்து நடந்துப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சண்முகம் சொல்லிட்டு இருப்பாரு, பாரு அவன் எந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கான் பாரு, இப்பெல்லாம் வந்து இந்த காலத்தில் யார் நல்லவனாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் வீரா மேலே உயிரையே வச்சிருக்கான், எந்த அளவுக்கு வந்து உயிரே வச்சிருக்கனால தானே கையை கிழிக்கிற அளவுக்கு போயிருக்கான்னு சொல்லி பரணி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீராவை வந்து கண்டிப்பாக வந்து எப்படியும் வீராவை கல்யாணம் பண்ணி ஆகணும், அவளை ஒரு வழி பண்ணி ஆகணும், அவளை வந்து உண்மையாக நடத்தணும், இந்த குடும்பத்தவே பழி வாங்கி ஆகணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு அலைவாங்க வைஜெயந்தி. ஏற்ற மாதிரி மகன்கிட்ட நடிக்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் கண்டிப்பாக வந்து காதல்லாம் இதை சளி சளியாக வந்து ஒரு விஷயம் எல்லாம் பண்ணால் தான் வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் பிடிக்கும், அது மாதிரி பண்ண சொல்லுங்கள் மேடம் சொல்லிட்டு அவரும் ஏற்றி விட்டுட்டு இருப்பார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ரத்னா வந்து பிரின்ஸிபல் ரூமில் உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து அறிவழகன் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ஏன் ஃபேன் போடலன்னு சொல்லும்போது இது மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் ஒர்க் ஆகலைன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ஃபேனை போட வந்து வேலை பார்க்கும்போது வந்து சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து கரண்ட் அடிச்சிடும். உடனே வந்து மயக்கம் போட்டு அறிவழகன் விழுந்துருவாங்க. அதை பாட்டு ரத்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக தூக்கிட்டு ஓடுவாங்க. என்ன ஆச்சு அறிவழகன், என்ன ஆச்சு உன்னை, ஏன் உனக்கு வந்து உங்களுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லி தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. பார்த்து வந்து அறிவழகை வந்து சும்மாவே வந்து அறிவழகன் வந்து ரத்னா வந்து வாயிலேருந்தெல்லாம் லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்கிட்டு இருப்பாங்க. அந்த சூழ்நிலை தான் இப்போ வரப்போகுது. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது பரணி வந்து பரணி சண்முகம் எல்லாத்துக்குமே வந்து வீரா வந்து கூப்பிட்டு வீராவுக்கும் கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. ரத்னா எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொல்லி எல்லாமே ஹாஸ்பிட்டலில் வந்துருவாங்க. ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் அறிவழகனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கப்புறம் பரணிக்கு பரணி வந்து ரத்னா கிட்டே சொல்லுவாங்க, ரத்னா அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை பரணி, நான் வந்து இவனுக்கு எவ்வளவோ வந்து கஷ்டம் கொடுத்துருக்கேன், எவ்வளோ வந்து துன்பம் கொடுத்துருக்கேன், ஆனால் வந்து எப்பயுமே வந்து இவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான், ஆனால் வந்து இந்த சிரிப்பு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பரணி இருந்துட்டு சரி நாங்கள் வெளியில் போகிறோம், நீங்கள் பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எல்லாமே வெளியில் போயிடுவாங்க. வந்து நம்ம ரத்னா தான் பார்த்துப்பாங்க அறிவழகன். அப்புறம் ரத்னாவை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ரத்னா வந்து அறிவழகனை பார்த்து வந்து நீ உன்னோட சிரிப்பு தான் எப்பயுமே வேணும், நீ வந்து சிரிக்காம இருந்தால் அது வந்து கஷ்டமாக இருக்குது, நீ எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இரு. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து நான் உன்னை வந்து ரொம்பவே லவ் பண்ணுறேன், ஆனால் வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணனும் எங்கள் அப்பாவும் தான் என்னை வளர்த்தாங்க, அவங்க ரெண்டு பேர்த்த தவிர ஆம்பளைங்களை வந்து யார் மேலேயும் நம்பிக்கை வர மாட்டேங்குது, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்னோட வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிருச்சு. வெங்கடேசை பற்றி உனக்கு எல்லாமே தெரியும், அவளை நான் வந்து லவ் பண்ணி எப்படி லவ் பண்ணேன்னு தெரியல, ஆனால் என்னோட வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாக ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து எந்த ஆம்பளைங்களையுமே நம்புற மாதிரி நான் இல்லை, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுவாங்க. இதை கேட்டு வந்து I love யூன்னு சொல்லிடுவாங்க நம்ம ரத்னா அறிவழகன்ட்ட. இதை கேட்டு அறிவழகி சும் சும்மாவே வந்து சூப்பராக செம்மையாக சந்தோஷப்படுவார்.